கிறிஸ்தவங்க செய்கிற ரொம்ப வேடிக்கையான ஒரு காரியம் என்னென்னா, எங்கேயாவது யுத்தம் நடக்குது, பூகம்பம் ஏற்பட்டுச்சு, பஞ்சம் வந்தது, இது போன்ற செய்திகளெல்லாம் கேள்விப்பட்டால் உடனே இயேசுவின் வருகைக்கான அடையாளங்கள் நிறைவேறி கொண்டிருக்கின்றன, இயேசு எந்த நேரம் வேண்டுமானாலும் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா Bible இல் இயேசு வர்றதுக்கு முன்னால் பூகம்பம், பஞ்சம், கொள்ளை நோய், யுத்தம் இதெல்லாம் நடக்கும்னு இயேசு சொன்னதாக எழுதப்பட்டிருக்கு. மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் 6 முதல் 8 வசனங்களை பாருங்கள். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். இப்படியெல்லாம் இயேசு சொன்னதாக இங்கே Bible இல் சொல்லப்பட்டிருக்கு. அதனால எப்பெல்லாம் இதெல்லாம் உலகத்தில் நடக்குதோ அப்போவெல்லாம் கிறிஸ்தவங்க பதறி அடிச்சுக்கிட்டு அடுத்தவங்களை எச்சரிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் கடைசி கால தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுகின்றன, அவரது வருகை சமீபம், ஆயத்தமாகுங்கள் ஆயத்தமாகுங்கள் அப்படின்னு அறிவிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா, அவர் திரும்ப வருவார் அப்படின்னு Bible இல் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா தீர்க்க தரிசனம், அது ஏற்கனவே முதலாம் நூற்றாண்டுல நிறைவேறி இருக்கணும், 2000 வருஷங்களுக்கு முன்னால். அது இனிமே நிறைவேற வேண்டிய ஒன்று கிடையாது. முதலாம் நூற்றாண்டிலேயே அவர் ரெண்டாவது முறையாக வந்திருக்கணும். ஆனால் அப்போ அவர் வரல. அந்த தீர்க்க தரிசனம் பொய்யாயிடுச்சு. கிறிஸ்தவத்தில் ஃபுல் பிரெட்டரிஸ் அப்படிங்கிற ஒரு பிரிவினர் கூட இதை புரிஞ்சுக்கிட்டு இயேசு முதலாம் நூற்றாண்டிலேயே ரெண்டாவது முறையாக வந்துட்டார் அப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் வருவார் அப்படின்னு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் பொய்யா போனதை மறைக்கிறதுக்காக. ஆனால் மற்ற கிறிஸ்தவர்கள் எல்லாம் அவர் வருவேன்னு சொன்னது பொய்யாயிடுச்சு அப்படிங்கிறத மறைக்கிறதுக்காக அவர் இனிமே தான் வரப்போறாருன்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வருவேன் அப்படின்னு சொன்னது பொய்யாயிடுச்சு அப்படிங்கிற உண்மையை நாம் சுட்டி காட்டும் போது தான், இல்லை இனிமேல் தான் வரப்போகிறார், அங்கே பாருங்க பூகம்பம், இங்கே பாருங்க கொள்ளை நோய், அங்கே பாருங்க பஞ்சம், இதெல்லாம் அவர் வரப்போகிறார் அப்படிங்கிறதுக்கான அடையாளங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் வேடிக்கை என்னென்னா, இந்த யுத்தங்கள், பூகம்பம், கொள்ளை நோய், இயற்கை சீற்றங்கள், பஞ்சம் இதெல்லாம் 2000 வருஷங்களாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் அவர் வருவார் அப்படிங்கிறதுக்கான அடையாளங்கள் அப்படின்னா, அதெல்லாம் இவ்வளவு வருஷங்கள் நடந்தும் அவர் வரவில்லை என்னும் போது என்ன உறுதியாகிறது? அவர் திரும்ப வரவே மாட்டார் என்பதுதான் உறுதியாகிறது. இந்த அடையாளங்கள் அனைத்தும் Bible எவ்வளவு பொய்யான ஒரு புத்தகம் என்பதைத்தான் நமக்கு நிரூபிக்கின்றது. யுத்தங்கள், பூகம்பம், கொள்ளை நோய், இயற்கை சீற்றங்கள், பஞ்சம் இதெல்லாம் இயேசு வருவதற்கான அடையாளங்கள் என்று சொன்னால், 2000 வருடங்களாக இதெல்லாம் நடந்தும் அவர் வரவில்லை என்பதை பார்க்கும்போது அவர் திரும்ப வருவார் என்று Bible சொல்வது ஒரு பொய் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இதில் ஒரு தந்திரம் இருக்குது. இதெல்லாம் 2000 வருஷங்களாக நடந்து அவர் வரலையே அப்படின்னு கேட்டால், இல்லை, இதெல்லாம் நடந்தால் உடனே அவர் வருவார்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா அவர் இந்த வசனங்களில் ஆனாலும் முடிவு உடனே வராது, இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னு வசனத்தை காமிப்பாங்க. அந்த வசனங்களில் பாருங்கள், மத்தேயு 24:6 ஆனாலும் முடிவு உடனே வராது, 8 இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்போ இதை காட்டி யுத்தங்கள், பூகம்பங்கள், பஞ்சம், கொள்ளை நோய் இதெல்லாம் வந்து அவர் வருகைக்கான அடையாளம் அப்படின்னாலும் கூட அதெல்லாம் நடந்த உடனே வருவார்னு நம்ம எடுத்துக்க கூடாது, இதெல்லாம் வந்து ஆரம்பம்தான் அப்படின்னு வாங்க.
இது எவ்வளவு அர்த்தமில்லாத ஒரு விளக்கம் பாருங்க. யுத்தங்கள், பூகம்பம், கொள்ளை நோய், இயற்கை சீற்றங்கள், பஞ்சம் இதெல்லாம் இந்த உலகத்தில் நடந்துச்சுன்னா இயேசு வரப்போறார், அதுக்கான அடையாளமெல்லாம் இது அப்படின்னு அதை சுட்டி காட்டுவாங்க. ஆனால் 2000 வருஷங்களாக அவைகள்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்கு, அவர் வரலையேன்னு கேட்டால், இல்லை இதெல்லாம் நடந்துச்சுன்னா அவர் உடனே வருவார்னு அர்த்தம் இல்லை, இதெல்லாம் ஆரம்பம்தான் அப்படின்வாங்க. அப்படின்னா இது எப்போ ஆரம்பிச்சது? இயேசு கிறிஸ்து 2000 வருஷங்களுக்கு முன்னால் இந்த உலகத்தில் மனிதனாக வாழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு முன்னாலேயே யுத்தங்கள், பூகம்பம், கொள்ளை நோய், இயற்கை சீற்றங்கள், பஞ்சம் இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த உலகத்தில். அப்படின்னா அப்போவே இது ஆரம்பிச்சிருச்சு, அப்படி தானே? இன்னும் அவர் வரல. அப்போ எப்போ வருவார்? எவ்வளவு அர்த்தம் கட்டத்தனமாக இருக்குது பாருங்கள் இந்த Bible வசனம். இயேசு 2000 வருஷங்களுக்கு முன்னாலே இந்த உலகத்துக்கு மனுஷனை வர்றதுக்கு முன்னாலே இருந்தே இந்த பூமியில் யுத்தங்கள், பூகம்பம், கொள்ளை நோய், இயற்கை சீற்றங்கள், பஞ்சம் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் வந்ததற்கு பிறகும் அதெல்லாம் தொடர்ந்து 2000 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. எப்போ பார்த்தாலும் அதெல்லாம் அவர் வருகைக்கான அடையாளம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் அடையாளம் அப்படின்னா அவர் இன்னும் வரலையேன்னு கேட்டால் அதெல்லாம் நடந்த உடனே அவர் வரமாட்டார், அதெல்லாம் வெறும் ஆரம்பம் தான் அப்படின்னு 2000 வருஷங்களாக சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இனி ஒரு 1000 வருஷம் கழிச்சும் இயேசு வரமாட்டார். ஏன்னா அவர் ரெண்டாவது முறையாக வந்திருக்க வேண்டியது முதலாம் நூற்றாண்டில், 2000 வருஷத்துக்கு முன்னால். அப்போ அவர் வரல, அது பொய்யாயிடுச்சு. இப்போ இனி ஒரு 1000 வருஷம் கழிச்சும் அவர் வரமாட்டார். அப்பவும் பூகம்பம் வந்துச்சுன்னா இயேசு உடனே வரப்போகிறார், அதற்கான அடையாளம் தான் இது அப்படின்னு கிறிஸ்தவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. 3000 வருஷங்களாக பூகம்பம், யுத்தம், பஞ்சம், கொள்ளை நோய் இதெல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்குது, இயேசு வரலையே அப்படின்னு கேட்டால் அப்பவும் இல்லை இல்லை உடனே வரமாட்டார், இதெல்லாம் ஆரம்பம் தான் அப்படின்னு பிதட்டிக்கிட்டு இருப்பாங்க. Bible ஐ எழுதினவங்களும் சரி, அதை இன்னைக்கு போதிக்கிறவங்களும் சரி, எல்லாரையும் அடிமுட்டாளாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம் இல்லாத அபத்தமான பொய். அவர் வருகிறார், அவர் வருகிறார் என்று பிரச்சாரம் செய்வதன் மூலமாக கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய மதம் எப்படி பொய்யின் அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள்.